திட்டமிட்டபடி திருச்சியில் நடைபெறுகிறதா தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு? நிறைவேறுகிறதா விஜயின் விருப்பம்? விரிவாக பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய vijay 2026ஆம் ஆண்டின் சட்டப்பேரவை தேர்தலை குறிவைத்து அதற்கான வேலைகளில் இறங்கியுள்ளார். கட்சி உறுப்பினர் சேர்க்கை தொடங்கி நிர்வாகிகள் நியமனம், மாவட்ட தலைவர்களுக்கு ஆலோசனை வழங்குவது உள்ளிட்ட பணிகளில் கவனம் செலுத்தும் vijay Venkat பிரபுவின் கோட் பட பணிகளிலும் பிஸியாக இருந்தார். இதற்கிடையே 10, 12ஆம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கிய vijay கட்சியின் மாநாட்டை எங்கு நடத்தலாம் என்றும் திட்டமிட்டு வருகிறார். அதற்காக தவெக பொதுச் செயலாளர் பல இடங்களை தேர்வு செய்து பார்வையிட்டு விஜய்க்கு அப்டேட் கொடுத்து வந்தார். இந்நிலையில் திருச்சியில் மாநாடு நடத்துவதுதான் விஜயின் விருப்பமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி trichy ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகனிடம் பொன்மலை ஜி கார்னர் பகுதியில் ரயில்வேக்கு சொந்தமான இடத்தில் மாநாடு நடத்த அனுமதி கேட்டு புஸ்ஸி ஆனந்த் கடிதம் கொடுத்துள்ளார். அந்த கடிதத்தில் உள்ள தவறுகள் சுட்டி காட்டப்படவே மீண்டும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி தவெக தரப்பில் கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் செப்டம்பர் 20 மற்றும் 23ஆம் தேதிகளில் மாநாடு நடத்த தங்களுக்கு இடம் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிலும் எந்த தேதியில் நடத்துவீர்கள் என்று குறிப்பிட்டு சொன்னால் மட்டுமே அனுமதி கொடுப்பது குறித்து ரயில்வே வாரியம் தரப்பில் பரிசீலிக்கப்படும் என ரயில்வே அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த இடத்தை அளவிடும் பணியும் நடைபெற்றுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கடைசியாக இப்பகுதியில் மாநாடு நடத்தினார். மேலும் ஹெலிகாப்டர் இறங்குவதற்கான ஹெலிபேட் வசதி இங்கு இருந்தாலும் லட்சக்கணக்கானோர் கூடும்போது trichy சென்னை சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதை கருத்தில் கொண்டே போலீசார் மாநாட்டுக்கு அனுமதி அளிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. திட்டமிட்டபடி திருச்சியில் தவெக மாநாடு நடைபெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.